ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே மறுபடியும் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். சுகமாய் இருப்பீர்களாக. கடந்த மூன்று நாட்களாக இயேசுநாதர் ஏன் வந்தார் என்று சுருக்கமாக சில காரியங்களை நாம் கேட்டு வருகிறோம். இந்த நாளிலே அதை தொடர்ந்து ஒன்று யோவான் நான்காம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தில் நாம் இவ்விதமாய் வாசிக்கிறோம். பிதாவானவர் குமாரனை உலக இரட்சகராக அனுப்பினார் என்று நாங்கள் கண்டு சாட்சியிடுகிறோம். ஸோ இயேசுநாதர் இந்த உலகத்தில் வந்த பொழுது ஒரு குறிப்பிட்ட சமூகத்தாருடைய ரட்சிப்புக்காக வரவில்லை. என்ன சொல்லியிருக்கிறது? பிதாவானவர் குமாரனை உலக இரட்சகராக அனுப்பினார் என்று நாங்கள் கண்டு சாட்சியிடுகிறோம். இயேசுநாதர் பிறந்த பொழுது வானத்திலே தூதர்கள் தோன்றி மேய்ப்பர்களுக்கு சொன்ன வார்த்தை என்ன? இதோ உலகத்தில் உள்ள சகல ஜனங்களுக்கும் மிகுந்த மகிழ்ச்சி உண்டாக்குகிற ஒரு நல்ல செய்தி உங்களுக்கு அறிவிக்கிறேன். இன்று உங்களுக்காக கிறிஸ்து என்னும் இரட்சகர் தாவீதின் ஊரில் பிறந்திருக்கிறார். அப்ப அவருடைய வரவு இந்த உலகத்துல வந்தது ஏதோ ஒரு குறிப்பிட்ட சமூகத்தாருடைய ரட்சிப்புக்காக அல்ல, உலக மக்கள் அனைவரின் ரட்சிப்புக்காக ஆண்டவராகிய இயேசுநாதர் இந்த உலகத்துல வந்தார். வந்தது மாத்திரமல்ல, அவர் மூலமாய் தேவனிடத்தில் சேர்கிறவர்களுக்காக அவர் எப்பொழுதும் உயிரோடு இருக்கிறவராகியால், எபிரேயர் ஏழாம் அதிகாரம் இருபத்தஞ்சாம் வசனத்தில் அப்படி சொல்லியிருக்கு. மேலும் தமது மூலமாய் தேவனிடத்தில் சேர்கிறவர்களுக்கு வேண்டுதல் செய்யத்தக்கதாக எப்பொழுதும் உயிரோடு இருக்கிறதுனாலே அவர்களை முற்றும் முடிய ரட்சிக்க வல்லவராயிருக்கிறார். அப்படியானால் இந்த ஆண்டவராகிய கர்த்தரிடத்துல வருகிறவர்கள் எப்படிப்பட்ட ரட்சிப்பை பெறுகிறார்கள்? முற்றும் முடிய உள்ளதான ஒரு ரட்சிப்பு, ஏதோ தற்காலிகமான ஒரு ரட்சிப்பு இல்லை. உலக ரட்சகராய் இந்த உலகத்துல வந்தார். மத்தேயு சுவிசேஷம் முதலாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனத்துல சொல்லும் பொழுது, அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக, அவர் உலகத்தில் உள்ள தமது ஜனத்தின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார் என்று சொல்லியிருக்கிறது. ஸோ இந்த நாளில வரிசையாக சொல்லி கொண்டு வருகிறேன். இன்றைக்கு இயேசுநாதர் வந்ததன் காரணம் என்னவென்று கேட்டால், உலக மக்களினுடைய ரட்சிப்புக்காக, பிசாசின் பிடியிலிருந்து அவர்களை விடுவிக்கும்படியாக, பரலோக ராஜ்யத்திற்கு அவர்களை ஆயத்தப்படுத்தும்படியாக இயேசுநாதர் இந்த உலகத்தில் வந்தார். அவரை ஏற்றுக்கொண்டு ஜீவிக்கும் பொழுது அவரை போல ஜீவித்து அவருடைய ராஜ்யத்திலே கை கொள்ள ஏற்றுக்கொள்ள கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. பரிசுத்த பிதாவே, இன்றைக்கு தந்த இந்த நல்வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றி. இந்த வார்த்தைகளின்படி இந்த உலகத்தில் நாங்கள் வாழும் பொழுது எங்களுக்காக நீர் வந்தீர், ரட்சிக்க வந்தீர், உலகத்தின் மக்கள் அத்தனை பேரையும் ரட்சிக்க வந்தீர். அந்த ரட்சிப்பில் நாங்கள் நிலை நின்றால் எங்களுக்கென்று ஆயத்தம் பண்ணப்பட்ட பரலோக ராஜ்யத்தில் சேர முடியும்.
இதை எங்களுக்கு வெளிப்படுத்தி தந்ததற்காக உமக்கு நன்றி. உம்முடைய பரிசுத்த நாமத்தை மகிமைப்படுத்துவீராக. துதி கனமெல்லாம் உமக்கே சுவாமி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். இயேசுநாதர் உலக ரட்சகர், மறந்து விடாதீர்கள். உங்களையும் ரட்சிப்பார். God bless you.